Thiruppavai pasurams 8. கீழ்வானம் வெள்ளென்று erumai siru veedu.
Keezh vaanam vellenru erumai siru veedu. Keezh vaanam vellenru erumai siru veedu. Maeyvaan parandhana kaan mikkulla pillaigalum Povaan poginraaraip pogaamal kaaththu unnai Povaan poginraaraip pogaamal kaaththu unnai Koovuvaan vandhu ninrom Koovuvaan vandhu ninrom Koovuvaan vandhu ninrom Koovuvaan vandhu ninrom kodhugalamudaiya Paavaay ezhundhiraay paadi parai kondu Paavaay ezhundhiraay paadi parai kondu Maavaay pilandhaanai mallarai maattiya Dhaevaadhi dhaevanai chenru naam saeviththaal Dhaevaadhi dhaevanai chenru naam saeviththaal aavaavel aaraayndhu aavaavel aaraayndhu aavaavel aaraayndhu aavaavel aaraayndhu arulaelor embaavaay. Keezh vaanam vellenru.
Thiruppavai பாசுரம் பாடல் 8. கீழ்வானம் வெள்ளென்று erumai siru veedu. மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்று அழகு கொண்ட பெண்ணே, கிழக்கே வெளுத்து விட்டது.
எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பரந்து நிற்கின்றன. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று குரல் எழுப்பி நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்புவாயாக. திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை எண்ணி இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறாள்.